நம்ம எல்லாருக்கும் ஏனோக்கு பத்தி தெரியுங்களா? ஏனோக்கு எத்தனை பேருக்கு ஏனோக்கு தெரியும்? தேவனோடு அவன் சஞ்சரித்து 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 என்ன பண்ணாரு? எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஏனோக்கு வெறும் ஆண்டவரோட சஞ்சரித்துட்டு போயிடல. என்ன பண்ணல? ஆண்டவரோடு சஞ்சரித்து போயிடல. யூதாவை என்னோடு கூட திருப்புங்க. அங்க அவர் என்ன பண்ணிருக்காருன்றதை பாருங்க. நம்ம அதை 14ஆம் வசனம். யூதா
ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறையான இவர்களை குறித்து எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு கொடுத்ததற்கு
ஏனோக்கும் இதோ எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்கிறதற்கும்
அவர்களில் அவபக்தி உள்ளவர்கள் யாவரும் அவபக்தியாய் செய்து வந்த சகல அவபக்தியான கிரியைகள் நிமித்தம் தமக்கு விரோதமாய் அவபக்தியுள்ள பாவிகள் பேசின
யாவரும் நிமித்தமும் கடின வார்த்தைகள் எல்லாவற்று நிமித்தமும் அவர்களை கண்டிக்கிறதற்கும்
அவர்களை கண்டிக்கிறதற்கும் ஆயிரம் ஆயிரமான தமது பரிசுத்தவான்களோடு கூட
கர்த்தர் வருகிறார் என்று முன்னறிவித்தார். அவர் ஆண்டவரோட சஞ்சரித்துட்டு அப்படியே என்ன பண்ணல, எடுத்துக்கொள்ளப்படல. அவர் முன்னறிவித்தார். எதை முன்னறிவித்தார் தெரியுமா? ஏனோக்கு எதை முன்னறிவித்தார் தெரியுமா? இப்படியெல்லாம் அவபக்தியா செய்யற ஒவ்வொருடைய கிரியைகளுக்கும் கர்த்தர் கண்டிக்கிறதற்கு ஆயிரம் ஆயிரம் தூதர்களோடு வருவார் என்று சொல்லி நமக்கு அப்புறம் நடக்க போறதை ஏனோக்கு என்ன பண்ணிருக்காரு? ஏனோக்கு பிரசங்கித்தார். அப்ப ஏனோக்கு ஆண்டோடு நடத்திட்டு அப்படியே போயிடலங்க, பிரசங்கிச்சார். எல்லார்கிட்டயும் போய் சொன்னாருப்பா, நீங்க செய்யற எல்லா அவபக்தியான கிரியைகளுக்கும் ஆண்டவர் வருவாரு, உங்களை கண்டிப்பாரு, சும்மாலாம் வரமாட்டாரு. அவர் சேனைகளின் கர்த்தர் வரும் பொழுது குவா குவான்னு நீங்க நினைச்ச மாதிரி தொழுவத்துல வந்து பிறக்கிறது இல்லை. அப்படிதான் நிறைய பேர் இன்னைக்கு, நிறைய பேர் தூங்கு தூங்கு பாலானி இல்ல தூங்கு. இந்த கிறிஸ்துமஸ் வந்தாலே இந்த பாட்டை கேட்டா எனக்கு எரிச்சலே வந்துருது. தூங்கு தூங்கு பாலானி. ஆண்டவர் சொல்லுவார், எப்பா நான் தான் உறங்குறது இல்லை தூங்குறது இல்லைன்னு சொல்லிட்டேன், நீ ஏயா இப்படி தூங்கு தூங்குன்றையே? ஆண்டவர் சொல்வார், நீங்க தூங்கு தூங்குன்னு பாட. ஆண்டவர் இல்லப்பா நான் உறங்குறது இல்லை, நான் உறங்கிட்டேன், சாப்டர் க்ளோஸ் ஆயிடும். ஆனா நம்ம விடுறது இல்லை, தூங்கு தூங்கு அப்படின்றது. அது என்னன்னு எனக்கு தெரியல. எப்பவுமே அது என்ன வேதத்துக்கு புறம்பா இருக்கிறது மட்டும் ட்ரெண்டிங் ஆகுது. ஆமா தானே? இது எந்த திருச்சபைக்கு போனாலும் இந்த தூங்கு தூங்கு ஆட் பண்ணிருப்பாங்க. அறியாமையே நம்ம பாட்டுக்கு பாடுறது, ஏதோ ஒன்றத்தை பாடுறது, வேதத்துக்கு முரணா என்ன பண்றது, பாடு, ஒரு பாட்டு பாடுறது. கர்த்தர் சொல்வார், இல்லப்பா எனக்கு தூக்கம்லாம் வராது, நான் தூங்குறதும் இல்லை உறங்குறது, நான் சும்மா அப்படியே ஒரு நாப் கூட நான் எடுக்க மாட்டேன், எப்பொழுதும் கண் விழிச்சு நான் உன்னதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
உன்மேல் தான் என் கண் நோக்கமா இருக்கு, உன் வழிகள் மேல் தான் என் கண் நோக்கமா இருக்கு அப்படின்னா ஆண்டவர் நம்ம விடுறதே இல்லை. இதே பாடுறது கர்த்தர் இடத்துல. இது எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன பண்றாரு? இதுக்கப்புறம் அதை பாடுவீங்களா? பாடும் போதெல்லாம் உங்களுக்கு ஒரு வசனம் ஞாபகம் வரணும், என் தேவன் உறங்குகிறதும் இல்லை. நம்ம நினைக்கிற மாதிரி அடுத்தவர் வரும் பொழுது எப்படி வரமாட்டாரு? ரொம்ப சிம்பிளா, ரொம்ப ஹம்பிளா அப்படியே எல்லாம் வரமாட்டார். வரும் பொழுதே அந்த எக்கால சத்தத்தை கேட்கிறவங்களுக்கெல்லாம் அப்படியே அலறுவாங்க. ஹல்லேலூயா. அலறுவார்கள். மார்பிலும் வயிற்றிலும் அடித்து அடித்து புலம்புகிற சத்தம் கேட்கும். ஹல்லேலூயா. சத்தம் கேட்கும். வரும் பொழுது எப்படி வருவாரா? ஏனோக்கு சொல்லியிருக்காரு. யார் சொல்லியிருக்காருங்க? ஏனோக்கு சொல்லியிருக்கிறாருங்க. கண்டிக்கிறதுக்கு சும்மா ஒத்தாளா வரமாட்டார். ஆயிரம் ஆயிரம் தூதர்களோடு வருவார். Thousands and thousands, thousands and thousand. எத்தனை தடவை இந்த பாட்டை பாடியிருப்பீங்க? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். அந்த சேனையை தாங்க கூட்டிட்டு வர போறார். அது அதே தான் நீங்க சொன்னீங்களே, அந்த பாட்டை பேஸ் பண்ணி தான் ஆமா ஆமா நான் வரேன் வரேன்றார் ஆண்டவர். அதே சேனையை கூட்டிக் கொண்டு எதற்காக வருகிறார்? அவபக்தி உள்ளவர்கள் செய்த எல்லா அவபக்தியான கிரியைகளை குறித்தும் கண்டிக்கிறதற்கு என் இயேசு வருகிறார். அல்லேலூயா. அவரு அப்படி வரும் பொழுது, இப்படிப்பட்ட கொடிய நாட்கள் வரும் பொழுது, இப்படிப்பட்ட பெரிய ஜல பிரவாகம் வரும் பொழுது, இந்த நோவாவுக்கு மட்டும் தப்பிச்செல்ல ஒரு அண்டர் கிரவுண்ட் பிளானை கர்த்தர் வச்சிருந்திருக்காரு இல்ல? அவன் மட்டும் தப்பிச்செல்ல ஒரு போக்கை நோவாவுக்கு ஏன் உண்டு பண்ணார் தெரியுமா ஆண்டவர்? அவன் நீதிமானா உத்தமனா இருந்ததுனால இல்லைங்க. அவன் தான் வாழ்ந்த காலத்துல தன்னோடு இருக்கிறவங்க எல்லாம் தப்பு பண்ணும் பொழுது இவன் மட்டும் தப்பு பண்ணாம இருந்தான். அல்லேலூயா. என்னை ரொம்ப கவர்ந்த ஒரு வசனம் லூக்கா 2ஆம் அதிகாரம். லூக்கா 2. இவரை பத்தி நான் சொல்றது, இந்த மூன்று புருஷர்களை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வசனம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், நல்லா படிக்கிறவங்க படிக்கலாம். 3ஆம் அதிகாரத்தினுடைய முதல் வசனம், முதல் மூன்று வசனம்.
திபேரியுராயன் ராஜ்யபாரம் பண்ணின 15ஆம் வருஷத்திலே பொந்தியு பிலாத்து யூதேயாவுக்கு தேசாதிபதியாயும்
15ஆம் வருஷத்திலே பொந்தியு பிலாத்து அவரு வந்து யூதேயாக்கு தேசாதிபதியா இருக்காரு.
ஏரோது காற்பங்கு தேசமாகிய கலிலேயா
அவரு கலிலேயாக்கு அதிபதியா இருக்கிறாரு.
தன் சகோதரனாகிய பிலிப்பு காற்பங்கு தேசாதிபதியாகவும்
இந்துரையாவுக்கு அதிபதியா இருக்காரு,
லிசானியா காற்பங்கு தேசமாகிய அபிலேனேற்கு அதிபதியாகவும்
அதிபதியா இருக்கிறாரு. இப்படி எல்லாம் ஒரு பெரிய ராஜாக்கள் ஆண்டு கொண்டிருக்கிறாங்க. அடுத்த வசனம்,
அன்னாவும் காய்பாவும் பிரதான இருந்த காலத்தில்
அன்னாவும் காய்பாவும் இருந்த காலத்தில், நல்லா அந்த வார்த்தையை வாசிங்க. அன்னாவும் காய்பாவும் பிரதான ஆசாரியராய் இருந்த காலத்தில். இன்னைக்கு வசனமே காலம் நேரம் தான். காலத்தில்
வனாந்தரத்திலே சகரியாவின் குமாரனாகிய
வனாந்தரத்திலே சகரியாவின் குமாரனாகிய யோவானுக்கு தேவனுடைய வார்த்தை உண்டாயிற்று.
யோவானுக்கு தேவனுடைய வார்த்தை.
அல்லேலூயா. பா, ஆள்றவங்களும் மோசம், ஆசாரியர்களும் மோசம், சுத்தி எல்லாம் மோசம். ஆனால் யோவானுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று. அல்லேலூயா. அதாங்க, தான் வாழ்ந்த காலத்துல தன்னை சுற்றி இருக்கிற எல்லா அதிகாரங்களும் கர்த்தத்துவங்களும் மோசமா, எல்லாரும் அந்த தப்பை செய்யும் போது, எல்லாரும் அப்படி பேசும் பொழுது, எல்லாரும் அப்படி நடக்கும் பொழுது, எல்லாரும் லஞ்சம் வாங்கும் பொழுது, எல்லாரும் உங்க தொழிலை செய்யும் போது, எல்லாரும் அப்படிதான் சிஸ்டர் செய்யறாங்க, அப்படிதான் தொழில என்ன பண்ண முடியும், அட்ஜஸ்ட் பண்ணும், அப்படி செஞ்சாதான் பொழைக்க முடியும். அப்படி நீங்க ஒத்து போயிட்டீங்கன்னா அப்படியே போயிட வேண்டியதுதான். இல்ல, இப்படி நான் தொழில் செய்ய முடியும் நான் காமிப்பேன். அதுதான் வசனம். நோவா தான் வாழ்ந்த காலத்திலே, அவன் வாழ்ந்த அந்த நாட்கள்ல எல்லாரும் மனசும் மாம்சமும் விரும்பினதை செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு கட்டிக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணும் பொழுது இந்த நோவா அல்ல, நான் கர்த்தரோடு நடப்பேன். இங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் மோசமான ராஜாக்கள். ஆமா தானே? இங்க நம்ம வாசித்த அதிபதிகள் எல்லாம் கார்பங்க கார்பன், அவன் அவன் ராஜ்யபாரத்தை பிரிச்சுக்கிட்டு அவன் ஆளுகை செஞ்சுட்டு இருக்கான். உள்ள கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள இருக்கிற அண்ணாவும் காய்பாவுமே எப்படிப்பட்டவங்க? இவங்க ரெண்டு பேரும் தான் நாங்க பிளான் பண்ணி இயேசுவை சிலுவையில் அறைய சொன்னாங்க. இப்படி மோசமான ஒரு ராஜ்யபாரமும் ஆசாரியத்துவமும் இருக்கிற அந்த நாட்களில இந்த யோவான் ஸ்நானகன் மட்டும் தன்னை வனாந்திரத்துக்கு உட்படுத்தினான். நான் வனாந்திரத்துக்கு போவேன், நான் ஒட்டக மயிர் உடை தான் என்ன பண்ணுவேன், உடுத்துவேன், நான் வெட்டுக்கிளி காட்டுத்தேன் தான் சாப்பிடுவேன். எல்லாரும் அதெல்லாம் சாப்பிட்றாங்களே, எனக்கு அது மாதிரிலாம் ஈடுபாடு இல்லை, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையை நேர்படுத்தின இந்த யோவான் ஸ்நானகனுக்கு நேராக கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. ஆமா தானே? அடுத்த வார்த்தைகள் நம்ம வாசிச்சிங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து அவன் பிரசங்கிக்கிற பிரசங்கம். இப்படிப்பட்ட காலங்கள்ல, இப்படிப்பட்ட மோசமான ராஜாக்கள் ஆளுகிற காலத்துல தாங்க இயேசுவே பிறந்தார். அல்லேலூயா. இயேசுவே அப்படிப்பட்ட காலங்கள்ல தான் என்ன பண்ணாரு? பிறந்தார். அவர் ஏன் இந்த காலங்கள்ல பிறந்தாரு? அவர் காண்பிக்க விரும்பினார். ராஜாக்களும் ஆசாரியர்களும் தவறு செய்தாலும் இந்த பூமியில எல்லாரும் தப்பு பண்ணாலும் பரிசுத்தமா உன்னால வாழ முடியும்னு உங்களுக்கு ஒரு மாதிரியை செட் பண்ணத்தான் ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்தார். ஹல்லேலூயா. எல்லாரும் எதிர்த்து நின்னாலும் உன்னால தனியா நின்னு கர்த்தருடைய பலத்தோட பிதாவினுடைய உதவியோட ஜெபத்தினால நிக்க முடியும். இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியத்தினுடைய ஜெயம் எங்க இருந்தது தெரியுமா? அவர் ஜெபித்த ஜெபத்துலதான் இருந்துச்சு. அவருடைய மினிஸ்ட்ரி சக்சஸ் ஆனதுக்கு காரணமே அவருடைய பர்சனல் பிரேயர் தான்.
அல்லேலூயா. உங்க மினிஸ்ட்ரி சக்சஸ் ஆகணும், உங்க கெரியர் சக்சஸ் ஆகணும், உங்க பிஸ்னஸ் சக்சஸ் ஆகணும், உங்க எஜுகேஷன் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா அந்த சீக்ரெட்டே என்னன்னா it's prayer, personal prayer. எல்லாரோடு இருக்கும் பொழுது தேவன் தன்னை தனிமைப்படுத்துவார். பார்த்திருக்கீங்களா? வேதம் முழுக்க கர்த்தர் தன்னை தனிமைப்படுத்தினது, நோவா தன்னை தனிமைப்படுத்தினது. அடுத்து ஒரு புருஷன் இருந்தார், அவர் பேர் தானியேல். இந்த தானியேலை குறித்து நீங்க தானியேல் 1ஆம் அதிகாரத்தில் நீங்க வாசிச்சீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அவனோடு வந்த எல்லா வாலிபர்களிலும் அவன் தன்னை தனிமைப்படுத்தினான். என்ன பண்ணாரு? நான் இதை புசிக்க மாட்டேன், நான் இதை செய்ய மாட்டேன், நான் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு தான் வாழ்ந்த காலத்தில் தன்னோடு தன்னை போன்ற வல்ல பலமுள்ள அழகான வாலிபர்கள் செய்ததை அவன் செய்யவில்லை. அதனாலதான் கர்த்தர் சொல்றார், நீ தானியேல் மாதிரி இருந்தனா உன் ஆத்துமா தப்பிச்சிரும்ன்றார் ஆண்டவர். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.